ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பஞ்சாப் மற்றும் ஆர்சிபி அணிகளுக்கு இடையேயான போட்டி துவங்குவதற்கு முன்பு மழையினால் டாஸ் போடுவதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகிடுச்சு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா டாஸ் போடுவதற்கு முன்பாக கிரவுண்ட் ஸ்டாஃப்ஸ்லாம் வந்து அந்த மைதானத்தை சரி பண்ணுவதற்காக ரொம்பவே சிரமப்பட்டு கொண்டிருந்தாங்க. அப்போது டகோட்டில் இருந்த virat kohli அவர்கள் இதை பார்த்த உடனே மைதானத்துக்குள்ளே இறங்கி அவங்க செய்த வேலை தான் தற்போது அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. நெட்டிசன்கள் அனைவரும் இதை வெகுவாக பாராட்டி கொண்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த 2025ஆம் ஆண்டு ஐபிஎல் தொடருக்கான 34வது லீக் போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி மற்றும் கிங்ஸ் 11 பஞ்சாப் இந்த இரண்டு அணிகளும் மோதுறாங்க. இந்த போட்டி ஆர்சிபியுடைய ஹோம் கிரவுண்டான பெங்களூரு சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடைபெறுது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 7:30 மணிக்கு துவங்கி இருக்க வேண்டிய இந்த போட்டி பார்த்தீங்கன்னா மழை பெய்ததன் காரணத்தால் டாஸ் போடுவதற்கு காலதாமதமாகிடுச்சு. கடைசி கட்டத்தில் இந்த போட்டி நடக்குமா அப்படிங்கிறது அனைவருடைய எதிர்பார்ப்பாக மாறிடுச்சு. அந்த அளவுக்கு அங்கு வானிலை ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா போட்டி 14 ஓவராக குறைத்து நடத்தப்படும் அப்படின்னு தற்போது அறிவிப்பு வெளியானுச்சு. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தற்போது டாஸ் வின் பண்ண பஞ்சாப் அணி முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணி தற்போது விளையாடி கொண்டிருக்காங்க. ஆனால் இந்த போட்டி துவங்குவதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா போட்டி துவங்க போகுது அப்படிங்கிறது முடிவு பண்ண உடனே கிரவுண்ட் ஸ்டாஃப்ஸ்லாம் உள்ளே இறங்கி அங்கே இருந்த தார்பாயை எடுத்துட்டு அவங்க கிரவுண்டை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மைதானம் முழுக்க ஈரமாக இருந்ததன் காரணத்தினால அதை ரெடி பண்ணுவதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஆணுச்சு. மற்றும் அங்கு காற்று அதிகமாக வீசியதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் அதை சரி பண்ணுவதற்கு ரொம்பவே சிரமப்பட்டு கொண்டிருந்தாங்க. டகோட்டில் இருந்து சக வீரர்களோடு பேசி கொண்டிருந்த virat kohli அவர்கள் கிரவுண்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. உடனடியாக அவங்க வீரர்களோடு பேசுவதை நிறுத்திவிட்டு அங்கிருந்து திடீரென பார்த்தீங்கன்னா கிரவுண்டுக்குள்ளே இறங்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அவங்க கிரவுண்ட் ஸ்டாஃப்ஸ் கிட்ட போய் பேசி அதற்கு பிறகு அவங்களுக்கு உதவியும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. virat kohli யை பார்த்து அவங்களுடைய சக வீரர்கள், அதே போல் பஞ்சாப் அணியின் வீரர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கிரவுண்ட் ஸ்டாஃப்ஸ்க்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் உடனடியாக கிரவுண்டை சுத்தம் பண்ணக்கூடிய வேலை வேகமாக முடிஞ்சுது. அங்கே இருந்த தண்ணீரும் உடனடியாக அகற்றப்பட்டு தார்பாய்களும் உடனடியாக சுருட்டி பார்த்தீங்கன்னா தற்போது போட்டியை விரைவாக துவங்கி தற்போது நடத்தி கொண்டிருக்காங்க. இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண பஞ்சாப் தற்போது பந்து வீச்சு தேர்வு பண்ணியிருக்காங்க. துவக்க ஆட்டக்காரர்களாக பில் சால்ட் மற்றும் virat kohli இவங்க இரண்டு பேரும் களமிறங்கியிருக்காங்க. இந்த போட்டிக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா புள்ளிப்பட்டியலில் இரண்டு அணிகளுமே தலா 6 போட்டிகளில் விளையாடி 4 போட்டிகளில் வெற்றி பெற்று 8 புள்ளிகளோடு புள்ளிப்பட்டியலில் டாப் 4க்குள்ளே இருக்காங்க. இதில் ஆர்சிபி அணி புள்ளிப்பட்டியலில் 3வது இடத்துலையும் பஞ்சாப் அணி 4வது இடத்துலையும் இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் வெற்றி பெறக்கூடிய அணி குஜராத் அணியை பின்னுக்கு தள்ளிவிட்டு இந்த பட்டியலில் 2வது இடத்தை பிடிப்பாங்க. இதனால் இந்த போட்டி வந்து தற்போது அனைவருடைய எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாது இதுவரைக்கும் ஆர்சிபி அணி தாங்கள் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய 4 போட்டிகளுமே பார்த்தீங்கன்னா அவே ஸ்டேடியத்தில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. தங்களுடைய ஹோம் கிரவுண்டான சின்னசாமி ஸ்டேடியத்தில் விளையாடிய 2 போட்டிகளிலுமே இவங்க தோல்வியை தழுவிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதனால் பஞ்சாப் அணிக்கு எதிரான இந்த ஒரு போட்டியில் ஆர்சிபி அணி தன்னுடைய ஹோம் கிரவுண்டில் முதல் வெற்றியை இந்த சீசனில் பெறுவாங்களா அப்படிங்கிறது தற்போது எதிர்பார்ப்பாக மாறி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.